அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து நான் நுங்கு பால் நான் செய்து ஜூஸ் போடுதேன். நுங்கு 15 நுங்கு எடுத்து அதில் உள்ள மேலே உள்ள வெள்ளை தோலை நான் எடுத்து வெள்ளையாக்கி வச்சுருக்கேன். 1 லிட்ரு பாலை காய்ச்சி வச்சுருக்கேன். சர்க்கரை கொஞ்சம், மில்க் மேடு கொஞ்சம், 2 ஏலக்காய். நம்ம ஒரு மிக்சியில் இதாக எல்லாம் ஆட் பண்ணுவோம். ஏலக்காய், மில்க் ஆட் பண்ணுது. மில்க் மேடு ஆட் பண்ணுதேன். பாருங்க, நுங்கு பால் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கொஞ்சம் மிக்சிலையும் நான் மில்க் மேடு ஊற்றிருக்கேன். இப்போ மில்க் மேடு ஊற்றுதேன். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபியை செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.